திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கின்ற பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. பொதுவாகவே ஒரு உண்மையை சொல்லுங்களேன், உங்கள் மனசில் பட்டதை அப்படியே சொல்லுங்கள். இப்போ வாழ்க்கை அப்படின்னு சொன்னோம்னா நம்மளுக்கு என்ன ஞாபகம் வருது அப்படின்னு பாருங்கள். அதே போல் பிறப்பு அப்படின்னா என்ன ஞாபகம் வருது, இறப்பு அப்படின்னு சொன்னால் என்ன ஞாபகம் வருதுங்கிறத யோசித்து பாருங்கள். இப்போ பிறப்பு அப்படின்னு சொன்னால் புதிதாய் உருவாவது அப்படிங்கிறது, அது எதுவாயினும் சரி அதை பிறப்பு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இறப்பு அப்படின்னு சொல்லும்போது இருக்கின்ற ஒன்று இல்லாமல் போவது அல்லது நீங்குவது அப்படிங்கிறது இறப்பு அப்படின்னு சொல்கிறோம். வாழ்க்கை அப்படிங்கிறது அந்த இடைப்பட்ட காலம், பிறப்பு முதல் இறப்பு வரை இருக்கின்ற அந்த இடைப்பட்ட காலத்தை வாழ்வு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது சரியா தவறா அப்படிங்கிறது அவரவர் பார் பார்வைக்கு. இதில் எது சிறப்பாக அமைய வேண்டும் அப்படின்னு கேட்டோம்னா, பிறப்பு சிறப்பாக அமையணுமா, இறப்பு சிறப்பாக அமையணுமா, வாழ்க்கை சிறப்பாக அமையணுமா அப்படிங்கிற கேள்வியை உங்களுக்குள்ளே கேட்டு பாருங்க. எல்லாருமே ஒவ்வொன்றும் சொல்லுவாங்க. பிறப்பு சிறப்பாக இருந்தால் தான் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், வாழ்க்கை சிறப்பாக இருந்தால் தான் இறப்பு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படும். சில பேர் பிறப்பு எப்படி இருந்தாலும் சரி வாழ்க்கை சிறப்பாக இருக்கின்ற பட்சத்திலே இறப்பு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. சில பேர் பிறப்பும் இற அந்த வாழ்க்கை எப்படி இருந்தாலும் சரி இறக்கும் போது அது சிறப்பானதாக இருக்க இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒவ்வொரு வகையில் போகக்கூடியது. உங்களுடைய தனிப்பட்ட கருத்தை எதற்காக அடியேன் கேட்டேன் என்றால், இதில் மூணாவதாக நம்ம ஒன்று சொன்னோம், இறப்பு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இறப்பு இல்லாத ஏதாவது ஒரு ஜீவராசியவோ மனிதனையோ தாவரத்தையோ ஏதேனும் ஒரு பொருளையோ நீங்கள் காட்ட முடியுமா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பாக முடியாது. அதற்கு சாத்தியமே இல்லை அப்படிங்கிறத நம்ம மனசு உணரும். இதில் ஏன் அடியேன் இதை குறிப்பிட்டு கேட்கின்றேன் என்றால், எல்லா மனிதனும் பக்குவம் அடைகின்றான். எப்பொழுது அப்படின்னா, நம்ம யாராவது ஒரு இறப்புக்கு போகிறோம் அப்படிங்கும் போது அந்த ஒரு சூழ்நிலையில ஒரு பரிபக்குவத்தை அடைவோம். என்னன்னா, அவ்வளோதாண்டா வாழ்க்கை, பாரு எப்படியெல்லாம் இருந்தாப்புல இந்த ஒரு நிமிஷத்துல காணாம போயிட்டாப்புல அப்படிங்கிற அந்த வார்த்தையை சொல்லுவோம். அப்போ கூட என்ன சொல்லுவோம் அப்படின்னா, இவ்வளோதான் வாழ்க்கை, இதில் போய் அடிச்சுக்கிறாங்க பிடிச்சிக்கிறாங்க, போட்டி சண்டை பொறாமை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதுக்கு அப்படிங்கிற கேள்வியை நாமே கேட்போம் அந்த இடத்துல. ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் யோசிச்சு பாருங்களேன். அவ்விடத்தை நீங்கள் கடந்து விட்டீர்கள் என்றால் அந்த எண்ணம் நமது மனதிலே நிலைத்திருக்கின்றதா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஏன்னா இயல்பாகவே போட்டி பொறாமை, வாழ்க்கையில் முன்னேறணும், அதற்காக நம்ம வந்து ஏதாவது தொழில் செய்யணும், வேலையில் கடுமையாக உழைக்கணும், பணம் சம்பாதிக்கணும், இந்த மாதிரி எண்ணங்கள் நம் மனதில் குடிக்கொண்டு இருக்கும். ஏன்னா வீட்டில் இருக்க எல்லாத்தையும் நல்லா பார்த்துக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? இது எல்லாமே மனசில் குடிக்கொண்டு இருக்கின்ற பட்சத்தில் நம்ம ஒரு இறப்புக்கு போகிறோம், அது கொஞ்சம் வித்தியாசமானதாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. சின்ன வயசில் யாராச்சும் இறந்துடுறாங்க, அல்லது எதிர்பாராமல் ஒரு விபத்தில் இறந்துடுறாங்க. இந்த மாதிரி பார்க்கும்போது நம்ம மனசு கொஞ்சம் பதறத்தான் செய்யும். என்னடா இவங்களுக்கு போய் இப்படி வந்துருச்சே அப்படின்னு நினைக்கும் போது தான் இந்த எண்ணம் மனதிலே வரும். எவ்வளவோ ஆடினாலும் கடைசியாக இதுதான் அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து அந்த நேரத்தில் வரும். ஆனால் அது தொடர்ந்து இருக்குமான்னு பார்த்தா அந்த நாளை கடந்துட்டிங்கன்னா மீண்டும் இயல்பு வாழ்க்கைக்கு நம்ம திரும்பிடுவோம். உண்மையான பக்குவம்ங்கிறது அதுதான், அந்த மரணத்தை பற்றின புரிதல் அப்படிங்கிறது. எதுவும் நிலை இல்லை, எவ்வளவு ஆடினாலும் கடைசியில் இதுதான் கதி அப்படிங்கிறது தான் அந்த புரிதல். அந்த புரிதல் எப்பொழுதுமே நம்ம மனசுக்குள்ளே இருக்குது அப்படின்னா இந்த பிறப்பினுடைய நோக்கம் என்னவோ அதை நோக்கி நம்ம போவோம். ஆனால் நம்மளுக்கு என்ன ஆயிடுது அப்படின்னா அந்த புரிதல் அப்படிங்கிறது அந்த நாளில் அந்த நேரத்தில் மட்டுமே நமக்கு இருக்கிறதே தவிர அந்த நேரத்தை நாம் கடந்து வந்து விட்டோம் எனில் நம் மனசுல அது நிற்கிறது இல்லை. மீண்டும் வந்துட்டு இயல்பான வள வாழ்க்கைக்கு வந்து நாம் திரும்பி விடுகின்றோம். ஆமா இல்லையா? இதை மனசுல நீங்க கேட்டு பாருங்க. ஒருவேளை அந்த புரிதல் நமக்குள்ள ஒரு தெளிவை உண்டாக்குகிறது அப்படின்னா நாம யார் அப்படிங்கிறத நம்ம உணர்வதற்கு அது ஒரு வித்தாக அமையும். தன்னை அறிந்து கொண்ட ஒருவன் இறைவனை அறிந்து கொள்ள முடியும். அதுதான் இதில் இருக்கக்கூடிய சூட்சமம். அப்ப இயற்கையை அவன் உள்ளது உள்ளபடி உணர்ந்து கொள்ளுதல் வேண்டும், அவசியமான ஒன்று. இயற்கையை உள்ளதை உள்ளபடி உணர்ந்து கொள்கின்ற ஒருவனால் தன்னை அறிய முடியும். தன்னை அறிந்த நிலையிலே இறைவனை அறிய முடியும். அவ்வளவுதான், ரொம்ப எளிமையான விஷயம். இப்ப இந்த பிறப்பு பற்றி நமக்கு பல விஷயங்கள் கேள்வியா இருக்கலாம். சில பேர் வந்து முன்ஜென்மம் இப்ப இருக்கிறது, ஆஹ் இந்த மாதிரி அடுத்த ஜென்மம் பற்றி நம்பிக்கை இருக்கு இல்லை. ஆனா மரணத்தை பத்தி ஒரு விஷயம் தெளிவா எல்லாருக்குமே தெரியும். பிறப்புன்னு இருந்தா இறப்புன்னு கண்டிப்பா இருக்கும். யாரும் எதையும் தூக்கிக்கிட்டு ஓட முடியாது, கொண்டு வர்றதும் இல்லை கொண்டு போறதும் இல்லை. போன பதிவுல சொன்ன மாதிரி வாழ்கின்ற இந்த வாழ்க்கையில சந்தோஷமா வாழணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் ஒரு மனிதனுக்குள் நிலையாக இருக்கும். அந்த இறப்பு எப்படி அமைய வேண்டும் அப்படிங்கிறதும் ஒவ்வொருத்தரை பொறுத்தது. சில பேர் அந்த இறப்பு அப்படிங்கிறது பல பேர் பல கோடி பேர் பேசக்கூடிய ஒன்றா இருக்கணும்னு நினைப்பாங்க. சில பேர் அப்படியெல்லாம் இல்லை, அப்படியே இருந்தேன் போனேன்னு இருக்கணும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எண்ணம் இருந்தாலும் இறைவன் நமக்கு கொடுத்த வரம் என்னவோ அதுபடிதான் நடக்கப் போகிறது, அதில் மாற்று கருத்து இல்லை. ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லுவாங்க, இன்றைய பிணத்தை பார்த்து நாளைய பிணம் அழுகிறது அப்படின்னு சொல்லும்போது அதனுடைய விஷயம் ரொம்ப ஆழமானதாக இருந்தாலும் ஆழமான கருத்துடையதாக இருந்தாலும் அதை புரிந்து கொள்ளக்கூடிய அந்த பக்குவம் அப்படிங்கிறது நமக்கு இருக்கா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பாக இருக்கு. ஆனால் அதை முறையாக நம்ம வந்து மனசுக்குள்ளே உருவேற்றதே இல்லை. நம்ம என்னமோ இன்னும் ஐநூறு வருஷம் அறுநூறு வருஷத்துக்கு இந்த உடம்பை பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்க மாதிரி தான் நம்ம எப்பவுமே எண்ணிக்கிட்டு இருப்போம். எந்த நாள் எந்த நேரங்கிறது தெரியாது. அப்படி தெரிஞ்சுக்கிட்டாலும் அது ரணமாக மாறிடும். ஆனால் இதுக்கு இடையில என்ன பண்ணலாம் அப்படின்னா இருக்கின்ற இந்த வாழ்க்கையை அழகானதாக மாற்றிக்கொள்ளலாம். நிறைய பயணங்கள் மேற்கொள்ளணும், அதன் மூலமாக நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். அந்த அனுபவங்களை எல்லாம் சேர்த்து கொள்ளணும். இறைவனை சதா துதிப்பாடிக்கொண்டு ஏன் இவ்வளவு அற்புதமான வாழ்க்கையை நமக்கு கொடுத்திருக்கின்றார்.
இந்த வாழ்க்கை உண்மைதானே? இப்போ உங்களை கிள்ளி பாருங்க, நம்ம வாழ்றது உண்மைதானே? இது எத்தனை உயிருக்கு இது கிடைத்திருக்க போகிறது? கோடிக்கணக்கான உயிர்கள் இருந்தாலும் அந்த கோடிக்கணக்கான உயிர்களிலே உங்களுக்கு மனித பிறவியை கொடுத்திருக்கின்றார். மற்ற ஜீவராசிகள் எல்லாம் உணவு உண்கின்றது, வாழ்கின்றது, இனப்பெருக்கம் செய்கின்றது. ஆனால் சுயமாக யோசிக்கின்றதா? இவ்வாறு ஆன்மீகத்தை பற்றி, முக்தியை பற்றி யோசிக்கக்கூடிய ஆற்றல் உயிர்களுக்கு இருக்கானா தெரியாது. ஆனால் மனிதனுக்கு அது இருக்கின்றது. அது நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. மனிதன் இன்ப துன்பங்களை சமமாக தராசில் நிறுத்தி அறியக்கூடிய ஒருவனாக இருக்கின்றான். இதிலே முக்தி அப்படிங்கிறது, வீடு பேறு அப்படிங்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை பற்றி யோசிக்கக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்கிறது என்றால் இந்த மனிதனுக்கு இருக்கிறது. ஆமா இல்லையா? ரெண்டே விஷயம்தான். அப்ப இவ்வளவு ஆற்றல் படைத்திருக்கின்ற மனிதன் ஏன் அந்த முக்தியை நோக்கி ஓடுவது இல்லை, செல்வது இல்லை அப்படிங்கிறத இங்க இருக்கக்கூடிய பெரிய கேள்வி. அந்த முக்தியை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும், வீடு பேறை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் தன்னை அறிதல் என்பது அவசியமாகிறது. தன்னை அறிய வேண்டும் என்றால் தனக்கும் மரணம் உண்டு, அதற்கான காலகட்டம் என்னவென்று தெரியாது, ஆனால் தனக்கும் மரணம் உண்டு என்பதை அவன் தெளிவாக அறிந்திருத்தல் வேண்டும். அப்படி அறிந்திருக்கின்ற பட்சத்திலே ஒவ்வொரு நிமிடமும் அதை மனதில் வைத்துக்கொண்டு நாம் செயலாற்றுகின்றோம் அப்படின்னா, அதாவது இறந்து போயிடுவோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நான் சொல்லலை, நமக்கும் இறப்பு உண்டு அப்படிங்கிறத மனதில் நிறுத்திக்கிட்டா பிறருக்கு துன்பம் செய்ய மாட்டோம். நாம் என்ன வேலைக்காக இந்த பூமிக்கு வந்தோமோ அந்த வேலையை பற்றி மட்டும்தான் சதா யோசித்துக் கொண்டிருப்போம். இறைவன் நமக்கு என்ன வேலை கொடுத்தார், நம்முடைய கர்மா என்ன, அதை எப்படி வந்து நாம் ஆற்ற வேண்டும் அப்படிங்கிறத பத்தி யோசிப்போம். மீண்டும் மீண்டும் ஒரு புதிய கர்மாவை செய்து இன்னொரு பிறப்பை எடுக்க வேண்டும் என்ற எண்ணம் அப்படிங்கிறது அவங்க மனசுக்குள்ள வரவே வராது. இன்னொரு பிறவி வேணுமா உங்ககிட்ட ஒருத்தர் கேட்டா நம்ம பதில் என்ன சொல்லுவோம்? சிவனப்பா வழிபடுற எல்லாரும் சொல்றது எப்பப்பா போதுமப்பா அப்படின்றவாங்க. எப்பப்பா போதுமப்பா, இந்த பிறவியோடு முடித்துக்கொள், என்னை உன் பாதத்திலே சரணடைய வழி செய்து கொடு அப்படிங்கிறத தான் எல்லாருமே கேட்போம் இல்லையா? அதே போலதான் பிறப்பு அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு சுவாரஸ்யமானதாக இருக்கலாம், சிலருக்கு அது துன்பம் விளைவிக்கக்கூடியதாக இருக்கலாம், சிலருக்கு அது இன்பம் பயக்கக்கூடியதாக இருக்கலாம். ஆனால் உண்மையாக அந்த உயிர் அப்படிங்கிறது இறைவனை சென்றடையும் போதுதான் உண்மையான ஆனந்தத்தை அது அடையும் அப்படின்னா அதுல மாற்று கருத்தே இல்லை.